நீங்கள் இணைந்திருப்பது APTITUDE ACADEMY YouTube channel. வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். வீடியோக்கள் மூலம் ஏனையோரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள்.
இன்று இவ்வீடியோ மூலம் பார்க்கவிருப்பது சுடோக்கு. சுடோக்கு என்பது விளையாட்டு. சுடோக்கு என்பது ஜப்பானிய ஒரு கேம். அது சுடோக்கானது இவ்வாறு இருக்கப்படும் 9 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு பெரிய ஒரு சதுரத்தை 9 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதை மீண்டும் 9 சிறிய சதுரங்களாக பிரிக்கப்பட்டு அதனுள் 1 தொடக்கம் 9 வரையான நம்பர்களை இலக்கங்களை எழுதுது. இவ்வாறான சுடோக்கு தொடர்பான வினாக்கள் பரீட்சைகளில் தற்போது வருகின்றன. பரீட்சைகளிலே 10 புள்ளிகளுக்கு வரும். இங்கே A, B, C, D, E. இங்கே A, B, C, D எனும் இலக்கங்கள் இடங்களில் வர வேண்டிய இலக்கங்களை காண்க. இவ்விலக்கங்களை நாம் கெஸ் பண்ணி போட முடியாது. அக்குரேட்டா இதுக்கு இவ்விடத்துக்கு எவ்விலக்கம் வருமோ அவ்விலக்கத்தை நாம் தெரிவு செய்ய வேண்டும். இங்கே கெஸ் பண்ணி போடும் எவ்வித வேலைகளும் இங்கே செய்ய முடியாது. பரீட்சைகளில் இவ்வினாவுக்கு 10 புள்ளிகள் வழங்கப்படும். குறைந்தது 10 புள்ளிகள் வழங்கப்படும். இங்கே நாம் இவ்வீடியோவை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதன் மூலம் இப்10 புள்ளிகளை மிகச் சரியாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ABCD என குறிக்கப்பட்டுள்ள இடங்களுக்கான எண்களை சரியான எண்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். மிக இலகுவான வழி மூலம் இங்கே விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. சுடோக்கு என்பது ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றது எனில், இங்கே உங்களுடைய ரீசனிங் ஸ்கில், அதாவது சரியான காரணத்தை கண்டுபிடிக்கும் அறிவினை கணிப்பிடுதல். அதாவது உங்களுக்குரிய சரியான காரணத்தை இங்கே வரும், இங்கே இலக்கம் 1 வரும் எனில் இங்கே 1 வருவதற்குரிய சரியான காரணம் கெஸ் பண்ணி போட முடியாது. இங்கே 1 வரக்கூடிய சரியான காரணம், அல்லது இங்கே 3 வரும் எனில் 3 வருவதற்குரிய சரியான காரணம். உங்களுடைய ரீசனிங் ஸ்கில்லை பரீட்சிப்பதற்காகவே சுடோக்கு பரீட்சைகளில் வருகின்றது. சுடோக்கு பகுதியில் இரு விடயங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒன்று ரீசனிங் ஸ்கில், அடுத்து நோ கெஸ் ஒர்க்.
கெஸ் பண்ணி எதையுமே நீங்கள் இங்கே போட முடியாது. ஊகத்தின் மூலம் இங்கே 7 வரும், இந்த பெட்டியிலே 7 வரும், 7 வரும் என்று நீங்கள் கெஸ் பண்ணி இங்கே போட்டால், ஆனால் இவ்வளவு பிள்ளை 7 வராது, ஏழு இங்கே 7 உள்ளது. ஆக இவ்வாறு நீங்கள் கெஸ் பண்ணி எதுவித இலக்கங்களையுமே இங்கே போட முடியாது. கெஸ் பண்ணுவதற்கு உரிய சான்ஸே இல்லை, கெஸ் பண்ண முடியாது. அதாவது நோ கெஸிங் ஒர்க்கும் ரீசனிங் ஸ்கில், சரியான காரணத்தை கண்டுபிடித்தல். இவை இரண்டும் தெரிந்திருந்தால் இதனை நிரப்புவது மிக இலகுவானது. இங்கே சுடோக்கிலே பல நிபந்தனைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு இலக்கமிடப்பட்டிருப்பதை வந்து 2, 5, 7, 9 இதை வந்து ரோ அல்லது நிறை, ரோ அல்லது நிறை. இங்கே 2, 4, 9, 5 என கீழே வருவது கொலம், கொலம் அல்லது நிறை என அழைக்கப்படும். இங்கே 9 பெட்டிகள், 9 சிறிய பெட்டிகள் சேர்ந்த பெரிய பெட்டியை, 9 சிறிய சிறிய பெட்டிகள் சேர்ந்த ஒரு பெரிய பெட்டியை நோ நெட் என அழைக்கப்படும். No net. இங்கே எத்தனை நோ நெட் இருக்கிறது? 9 நோ நெட் உள்ளது. இங்கே 3, 3, 3, 9 no net, 9 no net. Row 9, கொலம் 9, 9 ரோ, 9 கொலம், 9 நோ நெட். இங்கே எத்தனை சிறிய பெட்டிகள் உள்ளது? 81 சிறிய பெட்டிகள் உள்ளது. சிறிய சதுரங்கள் வந்து 81 சதுரங்கள் உள்ளது. சுடோக்கின் முக்கிய நிபந்தனை வந்து எந்த ஒரு ரோவிலேயோ அல்லது கொலத்திலேயோ அல்லது நோநெட்டிலேயோ ஒரு இலக்கம் மீண்டும் வர முடியாது. இங்கே 2 வந்துள்ளது, இங்கேயும் விடுபட்ட இடத்திலே 2 வர முடியாது. ஏனெனில் இந்த ரோவிலே 2 வந்துவிட்டது, அல்லது இந்த நோநெட்டிலே 2 ஏற்கனவே வந்துவிட்டது. அல்லது இங்கே 7 வருமா? 7 இங்கே கொலத்தில் 7 உள்ளது, ஆகவே இங்கே 7 வராது. இங்கே நோநெட்டில் வரவில்லை என நாங்கள் இங்கே கெஸ் பண்ணி போட முடியாது. சரியான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஆக இவ்வாறு இங்கே 2 வருமா? இங்கே 2 உள்ளது, இங்கே 2 வர முடியாது. இங்கேயும் கொலத்திலும் 2 உள்ளது. ஆக சரியான காரணத்தை கண்டுபிடித்து இந்நிபந்தனையை பின்பற்றி சரியான காரணத்தை கண்டுபிடித்து வெற்றிடங்களை நிரப்புவதன் மூலமே விரைவாக நிரப்ப முடியும். இங்கே சுடோக்கினை மிக விரைவாக நிரப்புவதற்கு மூன்று முறைகள் காணப்படுகின்றன. மூன்று செய்முறைகள். ஒன்று குரோஸ் ஸ்கெட்சிங். இரண்டாவது பென்சில் கிண்ட் அல்லது மார்க், பென்சில் கிண்ட் அல்லது மார்க். மூன்றாவது முறை குரூப் ஆஃப் நோனெட். இம்மூன்று முறைகளை ஊடாகவே இவ்சுடோக்கு மிக விரைவாக நிரப்பப்படுகின்றது. இம்மூன்று முறைகளையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக குரோஸ் ஸ்கெட்சிங் முறை. ஆகவே குரோஸ் ஸ்கெட்சிங் மூலம் என்ன செய்வோம் என்றால், இங்கே கூடிய இலக்கங்கள் நிரப்பப்பட்டுள்ள கோலம். இங்கே பாருங்கள், மொத்தமாக 9 பெட்டிகள் தான் உள்ளது. ஒரு ரோவிலோ அல்லது கோலத்திலோ 9 பெட்டிகள். 9 கூடிய இலக்கங்கள் எனும்போது 5 அல்லது 6 இலக்கங்கள். 1 2 3 4 5 6, 6 இலக்கம். இங்கே 1 2 3 4, இங்கே குறைவு. 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4 5 6. அதாவது முதல் இந்த கோலத்தையும் இந்த ரோவையும் தெரிவு செய்தல், இக்கோலத்தையும் இவ்ரோவையும் தெரிவு செய்தல். இது இங்கே குரோஸ் பண்ணி வரும். இதுதான் குரோஸ் ஸ்கெட்சிங். குரோஸ் பண்ணி முதல் தெரிவு செய்தல். தெரிவு செய்து இங்கே விடுபட்ட இலக்கங்கள், விடுபட்ட இலக்கங்கள் என்ன? இங்கே 2 உள்ளது. 1 1 தொடக்கம் 9 வரைத்தான் வரும் இலக்கங்கள். ஆகிய 1 2 3 4 5 6 7 8 9 இம்மூன்று இலக்கங்களும் தான் இங்கே விடுபட்டுள்ளது. ஆகிய மூன்று இலக்கங்களையும் இது எங்கே வரும் என பார்த்தது. இங்கே வருமா அல்லது இங்கே வருமா, இங்கே வருமா? இரண்டில் வரும். ஒன்று இங்கும் வரும், ஒன்று இங்கும் வரும். இங்கு வராது, ஏற்கனவே இங்கே ஒன்று உள்ளது. ஆக இவ்வாறு பார்த்தெல்லாம் குரோஸ் ஸ்கெட்சிங். அதே போல் இங்கே நோனட்டுக்கும் பார்க்க வேண்டும். அதாவது ஒரு சதுரத்துக்கும் பெரிய ஒரு சதுரத்துக்கும் பார்க்க வேண்டும். பெரிய ஒரு சதுரத்தில் கூடிய இலக்கங்கள் இடப்பட்டுள்ள சதுரம் இச்சதுரம் 7 4 2 8 6 3 1 2 3 4 5 6 இலக்கங்கள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஆக இச்சதுரத்துக்கு வரும் ஏனைய இலக்கங்களை பார்த்து, ஏனைய இலக்கங்கள் என்ன? 2 3 ஆகிய 1 3 உள்ளது, 4 5 6 7 8 9 5 1 5 1 9 தான் இங்கே வர வேண்டும். இங்கே 5 வருமா? 5 இங்கே வராது, ஏற்கனவே இங்கே 5 வந்து விட்டது. ஆக 5 வராது. 1 1 வரலாம். 9 9 வர முடியாது. ஆக இவ்விடத்துக்கு வரும் இலக்கம் 1. இதை நாம் நிச்சயமாக கூற முடியும். சரியான ஒரு காரணம் வந்து 1. ஏனெனில் 5ம் வர முடியாது, 9ம் வர முடியாது. ஆக 3 இலக்கங்களே வர வேண்டும், 1 தான் வரும். இவ்வாறே நாம் ரீசனிங் ஸ்கில் மூலம் சரியான காரணத்தை கண்டுபிடிக்கிறோம். சரியான காரணம் 1. இங்கே நாம் கெஸ் பண்ணவில்லை, 1 வரும் என மிகச் சரியாக கூறியுள்ளோம், உறுதியாக கூறுகின்றோம்.
இவ்வாறு நாம் முதலாவதாக குரோஸ் ஹெச்சிங் மூலம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு குளத்துக்கும் ஒவ்வொரு ரோவுக்கும் பார்க்க வேண்டும். இதுதான் முதலாவது மெத்தட். ஒவ்வொன்றுக்கும் வரும் இலக்கங்களை பாருங்கள். இங்கே குறிக்கக்கூடாது. இங்கே குரோஸ் ஹெச்சிங் மூலம் எதுவித இலக்கங்களும் இங்கே குறிக்கக்கூடாது. இங்கே குறிக்கும் இலக்கங்கள் அடுத்த முறைகளில் தான் வரும், அடுத்த படிமுறையில் தான் வரும். இங்கே முதலாவது படிமுறையில் வந்து பார்க்கிறது எந்தெந்த இடத்துக்கு வரும், குரோஸ் பண்ணி பார்க்கிறது. இங்கே 6 7 8 9, ஆக 5 5 அங்கே வரும். இங்கே வருமா? இங்கே வராது. இங்கே வருமா? இங்கே வரலாம். இங்கே வருமா? இங்கே வராது. இங்கே வருமா? இங்கேயும் வராது. ஆகவே எங்கே வரும்? 5 இங்கே வரும். இங்கே நாம் இப்போது மார்க் பண்ணக்கூடாது. க்ரோஸ் கட்டிங் மூலம் மார்க் பண்ணக்கூடாது. பார்த்தல் அது முதலாவதாக நீங்கள் இது சுடோக்குவை வரைந்து பாருங்கள், செய்து பாருங்கள். க்ரோஸ் கட்டிங்கில் பயிற்சி அதிகரிப்பதன் மூலமே ஏனைய இரு பகுதிகள் காணப்படுகிறது. Pencil kit, group of no net. Pencil கிட்டும் group of நோனெட்டும் விளங்கும். க்ரோஸ் கட்டிங் உங்களுக்கு விளங்கினால்தான் பென்சில் கிட்டும் குரூப் ஆஃப் நோனெட்டும் விளங்கும். ஆகவே நீங்கள் இப்போது சுடோக்கினை வரைந்து இங்கே க்ரோஸ் கட்டிங் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஏனையவற்றை பார்ப்போம்.
இப்பொழுது நீங்கள் ஆப்டிடியூட் அகாடமியின் முதலாவது வெளியீடான பொது உளச்சார்பு பகுதி 1 சுயகற்றல் கையேட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். பொது உளச்சார்பு மிக இலகுவான பாடமாக இருப்பினும் மாணவர்களால் அவற்றை திறம்பட சித்தி பெற இயலாமைக்கு பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன. பரீட்சைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கற்றல், ஆர்வமின்மை, தொடர்ச்சியான பயிற்சியின்மை, சுயமாக வினாக்களுக்கு விடையளிக்காமை போன்ற காரணங்களால் இலகுவான பாடத்தில் தோல்வி அடைகின்றனர். இவ்வகையான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் பொது உளச்சார்பு பகுதி 1 சுயகற்றல் கையேடானது 15 பாடங்களை உள்ளடக்கி உள்ளதோடு மிக தெளிவான விரிவான விளக்கங்களோடும் இலகு வழிமுறைகளோடும் ஒவ்வொரு அலகிலும் 50க்கும் மேற்பட்ட வினாக்கள் மற்றும் விடைகளுடனும் 5 மாதிரி வினாத்தாள்களையும் உள்ளடக்கி வெளிவந்துள்ளது. இப்புத்தகத்தை பெற்றுக்கொள்ள திரையில் காணப்படும் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள்.